நன்றியை உரித்தாக்குகிறேன்.
நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராசா சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் நாயம்பட்டி கதிர் அண்ணனி வைரம்பா.
அண்ணா, இந்த விழா கமிட்டி கொஞ்சம் மைக் பேசி கொடுங்க.
தலைவர் திருப்பூர் மாநகராட்சி நண்பர்களுக்கு இந்த விழா கமிட்டி நன்றியை மேலும் கால்நடைகளுக்கு மருத்துவ உதவி
மாடு பிடி மாடு. தேனி மாவட்டம் P K R Pro Motors D S P Soumi மாடு. வேலு நினைவாக எம்எம்ஏ போர்ப்படை பவித்ரன் மாடியா. மாட்டின் பேர் ரவிக் மாடு.
இந்த விழா சிறப்பாக நடைபெற கேலரி அமைத்த
சிவகங்கை செல்வி கிழவல் ராம பிரதர்ஸ் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரை காரி கோவை சிவா இடியாப்ப குப்சா. அழகா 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 டை டை அருமை அருமை சூப்பர் சூப்பர் போச்சு போச்சு.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சிறப்பாக நடத்தியுள்ள பொறுப்பாளர்கள்,
அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கொண்டாடிய அனைவருக்கும் எமது ஜல்லிக்கட்டு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் மணிசாமி மாடு. மா திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி காரி மாடு வெற்றி பெற்றது.
அந்த பையன் பாருங்க, செக் பண்ணுங்க. இந்த பையன்
மீனாட்சிபுரம் செல்வம் கொத்தனார் மாடுப்பா. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. கோயம்புத்தூர் ஏ ஒன் குமார் மாடு ஒரே ஒரே படி.
மாடு பின்னாடி வந்துட்டு போட்டோ எடுக்கிறாங்க. மாடு பின்னாடி வந்து பாரு,
அழகா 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 ஒண்ணு ஒண்ணு ரெண்டு முட்டா தம்பி ரெண்டு ஆ ரெண்டு ரெண்டு அருமை புரியா ரெண்டு.
கால கால பின்னாடி பாரு,
ஏ காலை பின்னால காலை பின்னால மாடு காலை பின்ன மாடு நின்றுச்சு. மாடு பிடி மாடுப்பா. காலை பின்னக்கூடாது தம்பி. எவ்வளவு நேரம் போராடுறா? முனி சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் கபடி பன்னீர்செல்வம் நினைவாக வீர தமிழச்சி லோகநாயகி பேட்டை காளிமாடு.
பின்னாடி போ.
அழகா ஒரு ஆளு. நாமக்கல் அலங்காநத்தம் டக்கர் குரூப்ஸ் நம்பிக்கை நாயகன் சவல மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் சித்தூர் சுப்பிரமணியன் மாடு வெள்ளையன் டூ not மாடு பிடிச்சிக்க. ஒரே படி ஒரே பிடி பாரு. அழகா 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 சூப்பர் சூப்பர். அடே மறைக்காத என்னன்னு தம்பி.
என்னப்பா அது?
ஒரு ஆளு ஒண்ணு தம்பி ஒரு ஆட்டை பிடிக்கணும். ஆ சரி சரி விட்றா தம்பி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு ஆறா. ஏ கழுத்த பிடிக்க போற தம்பி. ஆ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு பார்த்தாங்க. பேரூராட்சி நிரந்தர வெள்ளலூர் தலைவர் ஏவி வி மருதாசலம் மாடு.
பழச்சமுச்சம்பட்டி ஒன்றிய செயலர் கோவை பரட்ட மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் தேனி மாவட்டம் சின்னமனூர் ஜெயசிங் நாச்சியார் கோட்டம் பாய்ஸ் மாடு. விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறா தம்பி, விட்டுறாத. அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கூடா குளத்துப்பட்டி கேடி புகழ்கால. ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் விட்டுறாத. ஆறுமடா ஆறுமடா தௌசண்ட் மாடு வச்சு மாடு வெட்டி விட்டது.
லாஸ்ட் நைன், கடைசி ஒன்பது நிமிஷம். லாஸ்ட் நைன் மினிட்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் வெங்கடேஷ் நினைவாக நெருப்பரிஞ்சல் கறிக்கடை சரவணன் மாடு. பெரிய மாடு, அழகா மாடு புடி மாடு. கோவில் கனகராஜ் மாடு.
ஆளை வேகப்படுத்துங்க.
கருப்பணசாமி கோயில் சார் விருதுநகர் மாடு கூமாப்பட்டி ரங்கசாமி தேவர் மாடு. மாட்டின் பேர் வீரப்பன். ரங்கசாமி தேவர் மாடு, மாட்டின் பேர் வீரப்பன். Super super super. மாடு வெட்டி விட்டது.
அந்த டீம்
மாடு தங்க நிலா நாகராஜ். மாட்டின் பேர், மாட்டின் பேர் பொல்லாதவனுக்கு அப்படி எழுதிருக்கீங்க. லூசு பள்ளியில விட்டுறாதுப்பா, விட்டுறாத. மாடு புடிமாடு. கருப்பு வண்டிக்கார வெள்ளையங்கும் தேவர் மாடு.
ஏங்க நூத்தி எட்டு.
ராமலிங்கம் எல்ஐபி சார்பாக வந்த மாடு. தஞ்சை மாவட்டம் வீரமன்பட்டி கிராமம் ஈரோடு தமிழச்சி மோகன் ஸ்ரீ கலால் மாடு. மாடு புடிமாடு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மஞ்சள்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடு. கோட்டை கருப்பையா. அருமை அருமை, அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது. முகவூர் ஜேபிஆர் பாய்ஸின் புல்லட்டு. முகவூர் ஜேபிஆர் பாய்ஸின் புல்லட்டியா. ஓடாகுடி திருச்சி மாவட்டம் ஒசாரப்பள்ளி புறவு மாந்தட்டி கருப்பு மீண்டும் பேய். மாந்தட்டி கருப்பு மீண்டும் பேய்.
இந்த சட்டமன்ற பையன் பேசுறது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாத, விட்டுறாத. எட்டு போட்டா மாடு பிடி மாடுவா. பாரபாளையம் சிவா மாடு. சிவகங்கை மாவட்டம் மேற்கே. டேய், அது வந்துடா காரணம் இருக்கு. மாடு வெட்டி விடு. டேய், எந்த மாடா, எந்த மாடா, அவன் எந்த மாடு? மாடு வெட்டி விடு தம்பி.
அவினாசி பாளையம் ஆண்டவர் சார்பாக அந்த மாடு எம்கேபி சார் மாடு. அழகா அழகா ஆ சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. ஏ பரிசு வாங்கிட்டு போயிருப்பா. மதுரை மாவட்டம் துவரிமான் சத்ருசேகர் அவர்களின் ராஜா. சேலம் மாவட்டம் காட்டேரி பாய்ஸ் கருப்பன் மாடியா. யாருக்குமே பரிசு இல்லப்பா, பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்குமே ப- திண்டுக்கல் சில்லார்பட்டி வேலுமணி மாடு.
முடிக்கிறாங்க. கீழே இறங்கி தள்ளு, கீழே இறங்கி தள்ளு.
ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான், ஒரே ஆள் படி.
லாஸ்ட் போப்பா.